Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. பெரியவெட்டிக்கிட்ட 4 கிலோமீட்டரில் வந்தால் ஒரு 6.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். 6.5 ஏக்கர் தென்னந்தோப்பு எல்லாமே சின்ன வயசு மரம் தானுங்க. 8 to 12 வயசு மரம். பாதி வந்து ஒரு 7-8 வயசு இருக்குது, பாதி வந்து ஒரு 12 வயசு இருக்குங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்கக்கூடிய மரங்க. இது பாருங்கள், வீடியோலேயும் உங்களுக்கு தெரியுது. எல்லா மரமும் ஒரே மாதிரி காப்பில் இருக்கக்கூடிய மரம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு வீடு வந்துடும், கெஸ்ட் ஹவுஸும் வந்துடும். இந்த கெஸ்ட் ஹவுஸு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் தானுங்க, சின்னதெல்லாம் இல்லை, ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு இருக்குது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு அவுட்லுக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த பூமிக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமி வடக்கு பார்த்த மாதிரி வந்துடுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஒரே ஸ்கொயர் ஷேப்பில் வருங்க. பூமிக்கு தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. இதுதான் அந்த கிணறு. சப் மோட்டர் இருக்குதுங்க பூமிக்கு. 7.5 HP service, sub motor இதே மாதிரி விழுந்துட்டு இருக்குங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. 6.5 ஏக்கர் டோட்டலாக எவ்வளோ, ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். பிடிச்சிருந்துருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.